எம்டி அவர்கள் வந்து விசாரணைக்கு சென்னை கோர்ட்டில் அழைக்கப்பட்டிருக்காங்க. அதில் நம்ம காலையில் எதிர்பார்த்தோம், இன்றைக்கி பெயில் சார்ந்த விஷயங்கள் ஒரு 90% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி எம்டி அவர்களுக்கு அப்ளை செய்த பெயில் வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு சார்ந்த அந்த விவரங்களும் நீங்கள் ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வாய்தா வருகின்ற 12ஆம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் வந்து முதல் கட்ட விசாரணையை விசாரிச்சுட்டு 12ஆம் தேதிக்குள்ளே மீண்டும் அடுத்த வாய்தாவுக்கு எம்டி அவர்களை ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லப்பட்டிருக்கு. கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். எல்லா உறுப்பினர்களும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எம்டி அவர்களுக்கு பெயில் வந்து தள்ளி தான் போட்டிருக்காங்களே தவிர கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மறுக்கப்படலை. ஏன்னா நம்மளுடைய சொந்தங்களை நிறைய பேர் இருக்காங்க. உடனே இந்நேரம் திருச்சி நிறைய தம்ப்நெயிலாம் ரெடி பண்ணி நிறைய பேர் வீடியோலாம் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. myv3ads MD அவர்களுக்கு பெயில் மறுக்கப்பட்டது, அவ்வளோதான், இனிமேல் பெயில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் நிறைய கண்டென்ட்டெல்லாம் வச்சு போடுவாங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் இங்கே யாரும் அச்சப்படவே தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய வழக்கை எதிர்கொள்கிறதுக்காக வேண்டி எம்டி அவர்கள் சரணடைஞ்சிட்டார். அங்கே என்ன கேள்வி கேட்டாலும் அவர் சொல்வதற்கு தயாராக தான் அங்கே போயிருக்கார். இனிமேல் கோர்ட்டு தான் நமக்கு பதில் சொல்லணும். அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத இன்றைக்கி எப்படி வந்து வாய்தா 12ஆம் தேதி தள்ளி வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி பெயில் கொடுத்தாலும் சரி அல்லது வழக்கு சார்ந்த வேறு ஏதாவது ஆவணங்கள் வெளியிட்டாலும் கண்டிப்பாக கோர்ட்டு தான் வெளியிடணும். நாம் கோர்ட்டு என்ன ஆவணங்கள் வெளியிடுறாங்களோ அதை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். கோர்ட்டை விட இங்கே பெரிய நபர்கள் யாரும் கிடையாது. ஆனால் சில நபர்கள் நான் போய் ஜட்ஜுக்கிட்டே வந்து நான் கேட்டுட்டு வந்தேன், பிபிக்கிட்டே போய் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு நிறைய நபர்கள் நம்ம மனசை குழப்புற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. myv3ads பற்றி நெகட்டிவாக வீடியோ போடுற எதையும் நீங்கள் பார்க்காதீங்க. பார்த்தா உங்களுக்கு தலைவலி தான் வரும். ஏன்னா அப்படி தான் இப்போ ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் யூடியூபே இல்லாத நபர்கள் எல்லாம் புதுசு புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து myv3ads பற்றி பேசினா நிறைய வியூவர்ஸ் வராங்கன்னு எதை எதையோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அந்த நபர்கள் எது சொன்னாலையும் நீங்கள் கேட்காதீங்க. நம்மளுடைய வழக்கு எம்டி அவர்கள் வந்து கோர்ட்டில் போயிட்டு சந்திக்கிறதுக்காக போயிருக்காரு. கண்டிப்பாக அதற்கு உண்டான விவரங்கள் என்ன ஏதுன்றதை நம்ம கோர்ட்டு வெப்சைட் மூலியமாகவே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஆன்லைனில் கேஸோட நம்பர் போட்டாவே நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிலாம் வந்துருச்சு. அதனால் நம்மளை பயமுறுத்துறதுக்காகவும் அல்லது நம்மக்கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்கிறதுக்காகவும் சில பேர் சில தவறான வீண் வதந்தியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரும் கேட்டு யாருக்கும் ஃபோன் பண்ணி என்ன இப்படி ஆயிடுச்சாமே, பெயில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேமே அப்படின்லாம் யாருமே டென்ஷன் அடைய வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த 12ஆம் தேதி விசாரணைக்கு வந்ததுக்கப்புறம் அது சார்ந்த விவரங்களை என்ன ஏது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமே தவிர அனுமானத்தில் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் எந்த ஒரு கற்பனைக்கும் போகவே வேண்டாம். அதே மாதிரி மைவி த்ரெட்ஸை பற்றி எதிராக பேசக்கூடிய சில நபர்களெல்லாம் நம்ம நிறுவனத்தை இவ்வளோ நாள் முடக்கி வச்சிருந்து நமக்கு வரக்கூடிய பெனிஃபிட்டை தள்ளி வச்சதும் இல்லாமல் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா myv3ads கோமாளிகள், ஏமாளிகள், பேராசக்காரங்க, இதெல்லாம் உங்களுக்கு வேணும், நீங்கள் இப்படி தான் ஆகணும், நீங்கள் இன்னும் கதறணும் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு பயமுறுத்துகிற மாதிரியும் எப்படி ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரியான சில செய்திகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதாவது நம்ம தான் விருப்பப்பட்டு மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கோம். யாருடைய காசும் கொண்டு வந்து கொடுத்து நம்ம இங்கே பிளான் பர்ச்சேஸ் பண்ணலை. அப்படி இருக்கும்போது இந்த நபர்களை நம்மளெல்லாம் இப்படி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? தனி மனிதனோட ஒரு உரிமையில் அவங்களோட உரிமை பாதிக்கும் வகையில் நம்மளை பேசுறதுக்கு எந்த ஒரு தனி மனிதருக்கும் உரிமையே கிடையாது. ஸோ அதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக யாரும் பொறுத்துக்கவே கூடாது. இந்த நாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை அப்படின்னு இருக்குது. அந்த உரிமை பறிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு உண்டான உரிமையை மீட்டெடுக்க நம்மால் உண்டான செயல் என்னவோ அதை கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் தான் இப்போ நாம் இருக்கிறோம் அப்படின்றத myv3ads உறுப்பினர்கள் யாரும் மறந்துட வேண்டாம். சரிங்களா? அதனால் பேசுகிறவங்க 1008 பேசிட்டு போட்டும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நமக்கு உண்டான ஒரு முன்னேற்றத்தை நிறுவனம் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் காலையிலேயே சொன்னேன், இன்று ஒரு தகவலில் தேனீக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தேன் கூட்டில் போய் கையை வச்சா அந்த தேன் கூட்டு என்ன செய்யும் அப்படின்றது தெரியும். அதையும் மீறி அந்த தேன் கூட்டை அழிச்சா அதுங்கக்கிட்ட திறமை இருக்குது. இந்த இடத்துல இல்லைனாலும் வேற ஒரு இடத்துல போயிட்டு கூடு கட்டி அதனால் வாழ முடியும். அந்த மாதிரி தான் myv3ads உறுப்பினர்களுக்கு தேவையில்லாத பயத்தையும் இக்கட்டான சூழலை கொடுத்தாலையும் பிரச்சனை கிடையாது. எம்டி அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த விடுபட்டு போன நிறுவனத்தினுடைய செயல்பாட்டை மறுபடியும் சரி செஞ்சு களைஞ்சு போன தேனீக்கள் புதிய கூடு கட்டுவது போல் நம்ம எம்டி அவர்கள் நம்ம எல்லாத்துக்கும் புதிய ஒரு முன்னேற்றத்துடன் myv3ads நிறுவனம் தொடர்ந்து செயல்படுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வார் அப்படின்றத இதன் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். எல்லாரும் ஆண்டவனை நம்புங்க, பிரார்த்தனை செய்யுங்க. எம்டி அவர்கள் சீக்கிரம் வெளியில் வரணும், நமக்கு உண்டான முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.